என்ன அண்ணா சொல்றீங்க பிரின்சஸ் அண்ணா? ஆமா மெட்ராஸ் பேடு போடா. டேய் நாகராஜ் நாகராஜ் ஜப்பான் ஜப்பான் என்ன சப்பான் போட்டிருக்கீங்க? ஜப்பான் போடுறதுக்கு ஏன் இப்படி,
Japan, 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 Japan,
ஏன் இப்படி? நான் அந்த அக்கா உச்சி வகுந்தெடுத்து
Japan.
பாட்டு பாடினாங்களே அதனால உச்சின்னு டைப் பண்ணேன். அப்படியா? ஓ பாக்கியமா? ஓகே ஓகே பிரின்சஸ் அண்ணா. நீங்க என் எண்டனா மெட்ராஸா? என்னடானா மெட்ராஸா? ஹாய் ரவி தம்பி வாங்க. பதினாலாவது லைக்கு thank you. சாப்பிட்டீங்களா? எங்கடா போற?
கீழே
லைட்டு தூக்கிட்டு போறாம்பா.
லைட் தான் தெரியுமா உனக்கு?
ஏ இருட்டில் நாங்கள் உட்காந்துருப்போமாடா.
ஏய் லைட்டு ஊற்றுப்பா.
விடு விடு போட்டு விடு. பக்கம் இல்லை பாக்கியம்னு சொல்றாரு. அப்படியா? Okay okay okay. Hi Ravi bro சொல்றாங்க பிரின்சஸ் அண்ணா. சுத்த தமிழ்ல சப்பானா உச்சி வகுந்தெடுத்து அதை பாட்டு பானையில அதுக்கு வந்து சார் வந்து டைப் பண்ணியிருக்காரு இங்கிலீஷ்ல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மெட்ராஸ் மெட்ராஸ்னு மட்டும் படிக்காத அக்கா, அந்த சிம்பிள் மேன் அதனால தான் அது மெட்ராஸ் மேன். அப்படியா? எனக்கு தெரியல அந்த சிம்பிள் பேர் என்னன்னு தெரியல. மெட்ராஸ் மேன் தூங்கிருங்களா? ஹாய் பிரின்சஸ். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ரவி தம்பி? உங்க திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்கோ. நான் தான் நான் தான் அது. வீடியோ பார்த்தியா கண்ணு? ஷார்ட்ஸு எப்படி இருந்துச்சு? ஷார்ட்ஸு பார்த்து பயந்துட்டியா? ஷார்ட்ஸில் ஷார்ட்ஸை பார்த்தவனே பயந்துட்டியா? ஐயோயோ என்ன இப்படி இருக்கு முகம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டியா கண்ணு? வம்சி சொல்லுங்க. வம்சி ப்ரோ ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. சாப்பிட்டேனாக்கா dosa. Okay okay super super. என்ன மேக்கப் பண்ண போறீங்களா? என்ன பிரின்சஸ் அண்ணா? வேற லெவல் அக்கா, சூப்பர். அப்படியா? Thank you thank you super. நன்றி நன்றிப்பா. சூப்பர் மேக்கப் சிஸ்டரா? எங்க பிரின்சஸ் அண்ணா? எதுல சொல்றீங்க? அந்த வீடியோல சொல்றீங்களா? ஒரு வித்தியாசமா ஏதாச்சும் காட்டுவீங்கன்னு பார்த்தேன். அப்படியா? ஓகே தலைவரே, அப்படித்தான் நினைச்சேன். ஆனா நீங்க நல்லா இருந்தது முகம். அப்படியா?
ஏன் ரவியை முறைக்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா? ஷார்ட்ஸ் வீடியோவா? ஓகே ஓகே, அதுவா? நல்லா இருந்துச்சா அண்ணா? மேக்கப்பு சூப்பரா? உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கன்னு வித்தியாசமா இருக்குன்னு நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன் பிரின்சஸ் முறைக்கிற? சூப்பர் சொன்னீங்களா? Thank you Anna, princess அண்ணா. நல்லா கியூட்டா இருந்துச்சா? என்ன பண்ணுவ? டே வேணாம் நாகராஜே, வேணாம் விடுடா தம்பி, டைம் அவுட் கொடுத்தாச்சு நாகராஜே, வேணாம் பேசாத எதுவும் சரியா? வேணாம், டைம் அவுட் கொடுத்தாச்சு, எதுவும் பேச வேணாம், ஓகேவா? நாளைக்கு காய்கறி ஒன்றுமே இல்லை, கத்திரிக்காவும் இதாக கிடக்குது, மாங்காவும் தான். நாகராஜ் அவன் செத்துட்டான், நீ விடு. ஹாய் கிருஷ்ணமூர்த்தி, வாங்க வணக்கம். சின்னதாக இருக்குது ஸ்க்ரீன், அதான் நினைக்கிறேன். Flash news A R Rahman wife டைவர்ஸா? அப்படிங்களா? நாங்கள் அதை பார்க்கவே இல்லை. நாங்கள் அந்த மழை வருதா அந்த நியூஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம் அண்ணா. மழை வருதான்னு பார்த்துட்டு இருந்தோம். மழை எதுலையுமே சொல்லவே இல்லை.